உடனே மறுநாளே காரில் கிளம்பி போனாங்க. ஒரு 2 நாள் அங்கே போயிட்டு எல்லா வேலையும் போய் பார்த்துட்டு கிளம்பி வந்தாங்க. ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, நமக்கு பல திறமைகள் இருந்தாலும் அதை வெளியில கொண்டு வர்றது எப்படின்றது தெரியாது. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பல திறமைகள் இருக்கும். பட் அது எப்படி வெளியில கொண்டு வரணும்னு தெரியாது. அதுக்கு வந்து ஒரு வாத்தியார் வேணும், ஒரு சார் வேணும். ஸோ அந்த மாதிரி நம்முடைய இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு தெலுங்கு பீப்புள் அசோசியேஷனோட நிறுவன தலைவர் திரு தேவரகொண்ட ராஜு அவர்கள் நமக்கெல்லாம் கிடைச்சது மிக ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலி. அதனால இந்த ஒரு நேரத்தில் இந்த 5வது வருஷத்துல நான் கலந்துக்கிட்டு இவங்களை பற்றிலாம் நான் பற்றி பேசுறது அப்படின்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லை, மத்தியானம் வந்து வயறு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்லப்பா? தேங்க்யூம்மா, thank you. நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? கூட எத்தனை பேர் வந்தீங்க? தேங்க்யூடாப்பா. நான் பேசும்போது அடிக்கடி நீ தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எல்லா படமும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானே சில நேரம் நம்ம சார்கிட்ட சொல்லுவேன், என்ன சார் மீட்டிங் மட்டும் போகலாம, எதுக்கு படம் அப்படின்னு. அப்படி இல்லை, வீட்டில் அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அவங்களுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு வேணும். இப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் வேலையாக போவார் வருவார். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த படம் சூப்பர் ஹிட்டு அப்படின்றதுனால, புஷ்பா சூப்பர் ஹிட்டுன்றதுனால அவங்க எப்படி இப்போ டிக்கெட் எப்படி வாங்கி போய் ரொம்ப ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அவங்களுக்கு நல்லா மைண்டு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு படம் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஒரு 2-3 டேஸில் இதை ஃபிக்ஸ் பண்ணது. ஸோ நீங்கள் வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்னமும் நம்ம அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் சந்திச்சுட்டே இருப்போம். சரிங்களா? Thank you.
That was a energetic speech by Cool Suresh Anna. Thank you, Anna. ఇప్పుడు తమిళనాడు తెలుగు పీపుల్స్ సొసైటీకి సపోర్టర్గా ఉంటూ ex WTF general secretary మరియు ప్రస్తుతం ఆంధ్ర కళా స్రవంతి యొక్క ప్రెసిడెంట్ గారు శ్రీ జయం నాయుడు గారు ప్రసంగిస్తారు.